Ramayanam. இதுவரைக்கும் மூன்று உலகங்களையும் வென்ற பிறகு ராவணன் இலங்கைக்கு திரும்புறான். அங்க மகேஸ்வரனுக்காக மேகநாதன் யாகங்கள் செய்து மகேஸ்வரனோட தரிசனமும் பெற்று வரங்கள் பலவும் பெற்றிருக்கான் அப்படிங்கிறத அறிந்து பயங்கர மகிழ்ச்சியோட தன்னோட மகனோட அரண்மனைக்கு திரும்புறான். இதுவரைக்கும் பார்த்திருந்தோம். இனி என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். விபீஷ்ணன் அரண்மனையில் இருந்த ராவணனை பார்த்து பேச ஆரம்பிக்கிறான். நமது குலத்தை நாசம் செய்யும் பல காரியங்களை நீ செய்கிற, அதன் விளைவாக நீ இல்லாத நேரத்துல மது என்பவன் நமது குலத்தை சேர்ந்த கும்பினசி என்ற பெண்ணை தூக்கி சென்று விட்டான். அதற்கு ராவணன், கும்பினசி என்பவள் யார் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு விபீஷ்ணன், நம் தாய் வழி பாட்டனார் சுமாலியின் மகனுடைய மகளின் மகள் கும்பினசி என்பவள் நம் அனைவருக்கும் சகோதரியே. உன் மகன் யாகத்தில் அமர்ந்து விட்டான். நான் நீரில் மூழ்கி தவத்துல இருந்தேன். கும்பகர்ணன் தூக்கத்துல ஆழ்ந்துட்டான். நீயும் இல்ல. அந்த நேரம் அரண்மனைக்குள் நுழைந்த மது என்னும் ராட்சசன் நமது காவலர்களை தோற்கடித்து பலாத்காரமா அவளை தூக்கி சென்றுட்டான். சில நாட்கள் கழித்துதான் இந்த செய்தி எனக்கு தெரிய வந்தது. பெண்களை மணம் செய்து கொடுக்கும் கடமை சகோதரர்களுக்கு உண்டு. அதனால் நாங்கள் மதுவை எதுவும் செய்யல. இதெல்லாம் உன் பாப காரியங்களின் பலனே அப்படின்னு விபீஷ்ணன் சொல்றான். இதை கேட்ட ராவணன் தன்னை விபீஷ்ணன் குற்றம் சொல்வதை பொறுக்க மாட்டாதவனா கோபத்தோட பொங்கி எழுறா. என் ரதத்தை ஏற்பாடு செய்யுங்க, நமது படைகள் தயாராகட்டும், பலவிதமான ஆயுதங்களையும் எடுத்துக்கொள்ளுங்க, அந்த மதுவை இன்றே அழித்து விடுகிறேன் அப்படின்னு கிளம்புறா ராவணன். மதுபுரத்தை நோக்கி படைகள் புறப்பட்டது. மதுபுரத்துல ராவணனை கண்ட கும்பினசி கைகூப்பி வணங்கியபடி ராவணனோட பாதங்கள்ல விழுந்தாள். அவளை தூக்கிய ராவணன், மதுவை என்ன செய்ய வேண்டும் என்று சொல் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு கும்பினசி, நான் அவரை கணவனா ஏற்றுக்கொண்டேன், ஆகையால அவரை கொல்லாதீங்க அப்படின்னு சொல்றா. உன் மீது வந்த கருணையால் மதுவை வதம் செய்யாமல் விடுறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறா ராவணன். இலங்கைக்கு செல்லும் முன் சூரியன் அஸ்தமனமானதால் தங்குவதற்கு ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க விபீஷ்ணனிடம் உத்தரவிட்டான் ராவணன். விபீஷ்ணன் சந்திரன் போல் பளபளத்த ஒரு மலை பிரதேசத்தை தேர்ந்தெடுத்தான். அங்கு அனைவரும் தங்குறாங்க. அந்த மலை பிரதேசத்துல கின்னரர்களின் மதுரமான குரல்ல பாடும் சங்கீதம் ராவணனுக்கு கேட்டது. இந்த சங்கீதத்தின் இனிமையில ராவணனுக்கு மனம் நிறைந்தது. கின்னரர்கள் பாடிக்கொண்டும் பெண்களுடன் விளையாடிக்கொண்டும் இருந்தாங்க. சங்கீதத்தாலும் வாசனை நிறைந்த புஷ்பங்கள் நிறைந்து மனதை மயக்கியதாலும் குளிர்ந்த இதமான காற்றாலும் சந்திரன் குளுமையான பிரகாசமும் சேர ராவணனின் மனம் கிளர்ச்சியடைந்தது. இந்த சமயம் அங்கு திவ்யமான ஆபரணங்கள் அணிந்து லக்ஷ்மி தேவியைப் போல் ரம்பா என்ற பெண் சென்று கொண்டு இருந்தாள். மனக்கிளர்ச்சியுடன் இருந்த ராவணனோட கண்கள்ல அவ பட்டா. அவளின் கையை பிடித்து இழுத்து பேச்சு கொடுத்தான் ராவணன். அழகியே, யார் நீ, எங்கு போற? சொர்க்கலோகமே நீதான் என்று எண்ணும்படி என் மனம் மயங்குது. மூ உலகிலும் எனக்கு மிஞ்சிய தகுதி உடையவர்கள் யாரும் இல்ல.
மூ உலகிற்கும் அரசன் நான். என் பெயர் ராவணன், என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ரம்பா நடுங்கி நின்றாள். ரம்பா ராவணனிடம் கைகூப்பியபடி பேச ஆரம்பிக்கிறா. சத்தியமா சொல்றேன், உன் சகோதரன் குபேரனுடைய மகன் நலகுபாரன் மனைவி நான். அவரைக்கான நகைகளால் அலங்கரித்து கொண்டு சென்று கொண்டிருக்கேன். அவரை தவிர வேறு யாரையும் மனதால் கூட நினைத்து பார்க்க மாட்டேன். நான் உனது மருமகள் ஸ்தானத்துல இருக்கேன். நீ இது போல என்னிடம் பேசுவது சரியில்லை. வேறு யாராவது என்னிடம் தகாத வார்த்தைகள் பேசினால் என்னை அவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருப்பவன் நீ அப்படின்னு சொல்றா. நான் வருவேன் என்று எனக்காக உனது மகன் ஸ்தானத்தில் இருப்பவன் காத்திருப்பான், என்னை தடுக்காத, என் கையை விடு அப்படின்னு சொல்றா. ரம்பா பேசியதை கேட்ட ராவணன் அவளிடம் பேச ஆரம்பிக்கிறான். நீ என்னுடைய மருமகள் என்று சொல்வதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்று இருப்பது மானிட குல பெண்களுக்கு சரியாக இருக்கும். ஆனால் தேவலோகத்து பெண் உனக்கு இதுபோல் எந்த ஒரு நியதியும் கிடையாது. அதனால நான் உன்னை விரும்பியதுல தவறு எதுவும் இல்லை என்று அவளது அனுமதி இல்லாம அவளை பலவந்தமா அடையிறான். அவள் அணிந்திருந்த ஆபரணங்களும் உடைகளும் நிலைகுலைய தன் தலைக்கேசம் அவிழ்ந்து யானை புகுந்து கலங்கிய நதி போல ஆனால் ரம்பா. தன்னுடைய எண்ணம் நிறைவேறியதும் ரம்பாவை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாம அங்கிருந்து கிளம்புறான் ராவணன். தன் கைகால்கள் நடுங்க தடுமாறியபடி அழுத முகத்துடன் நலகுபரன் இருக்கும் இடம் வந்து அவனது காலில் விழுந்து அழுது புலம்புறா ரம்பா. அவளிடம் நடந்தவற்றை கேட்டு தெரிந்து கொண்ட நலகுபரன் கோபத்துல ராவணனுக்கு கடுமையான ஒரு சாபத்தை கொடுக்கிறா. ராவணன் விருப்பமில்லாத பெண்ணை நெருங்கியதால இனி ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாம அவளை ராவணன் தொட்டால் அவனது தலை ஏழு துண்டுகளாக வெடித்து சிதறும் அப்படிங்கிற சாபத்தை கொடுக்கிறா. அந்த சமயம் ஆகாயத்துல தேவ துந்துபிகள் முழங்குது. அனைத்து தேவர்களும் மகிழ்றாங்க. இந்த பயங்கர சாபத்தை கேட்ட ராவணன் இனி எந்த பெண்ணின் அனுமதி இல்லாம நெருங்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறான். இந்த சாபத்தால் உலகம் முழுவதையும் வெல்ல யுத்தம் செய்த போது ராவணனால் அபகரிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்த பெண்களும் நிம்மதி அடைகிறாங்க. நலகுபரன் கொடுத்த சாபம் அவர்களுக்கு விடுதலை அளிப்பதாக அமைந்தது. இந்திரலோகத்தை வெற்றி பெற முடிவெடுத்த ராவணன் தன் மகன் மேகநாதனுடன் இந்திரலோகம் வந்து சேர்றான். ராவணன் வந்திருக்கான் அப்படிங்கிற செய்தியை கேட்டதும் நடுங்கிய இந்திரன் தனது படைகளை யுத்தத்திற்கு தயாராக இருக்கும்படி சொல்லிவிட்டு விஷ்ணுவிடம் உதவி கேட்டு வந்தான். விஷ்ணு இந்திரனிடம் பேச ஆரம்பிக்கிறார். பிரம்மா கொடுத்த வரத்தின் பலத்தால் ராவணன் நிமிர்ந்து நிற்கிறான். பிரம்மா இவனுக்கு கொடுத்த வரங்களும் மாற்ற முடியாதவை. வரத்தின் மகிமை அவனுக்கு அபரீதமான சக்தியை கொடுத்திருக்கு. ராவணனை சுலபமாக வெல்ல முடியாது. ராவணன் தன் மகன் மேகநாதனுடன் வந்திருக்கான். மேகநாதன் பிறப்பிலேயே பலசாலி. தற்போது மேலும் பல யாகங்கள் செய்து மகேஸ்வரனிடமும் வரம் பெற்றிருக்கான். நான் இந்த ராட்சசர்களை அழிக்க சரியான நேரம் வரல.
சரியான நேரம் வரும்போது இந்த ராட்சசர்களை அழித்து அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிப்பேன். இப்பொழுது நீ பயப்படாதே, உன்னால் முடிந்தவரை யுத்தம் செய் அப்படின்னு சொல்றாரு. விஷ்ணு கொடுத்த தைரியத்துல யுத்தம் செய்ய முடிவெடுத்த இந்திரன் அங்கிருந்து கிளம்புறா. இந்திர லோகத்திற்கு திரும்பி வந்த இந்திரன் ஐராவதம் வெள்ளை யானையில சென்று தன் படைகளுடன் ராவணனை எதிர்த்து யுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறான். யுத்தம் கடுமையா இருக்கு. ராவணனின் பக்கத்தில் இருந்த ராட்சச வீரர்கள் பெரும் அளவுல கொல்லப்பட்டாங்க. ராவணனின் மகன் மேகநாதன் தன் மாய சக்தியால அந்த இடத்தை சுற்றி இருட்டை உண்டாக்கி அனைவருக்குள்ளும் குழப்பத்தை ஏற்படுத்தினா. அனைவரும் தடுமாறி கொண்டிருந்த போது தன் உடலை மறைத்து கொண்டு இந்திரனை கட்டி தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா. இந்திரனுடன் ராவணனிடம் வந்த மேகநாதன், இந்திரன் நம் பிடியில சிக்கி கொண்டா, இனி யுத்தம் செய்ய வேண்டியதில்லை, மூ உலகையும் உங்கள் விருப்பம் போல ஆட்டுவிக்கலாம் அப்படின்னு சொல்றான். தன் மகன் சொன்னதை கேட்டு மகிழ்ந்த ராவணன், நீ ஒருவனாகவே இந்திரனை வெற்றி பெற்று விட்டாய், யுத்தத்துல நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று அறிவித்துவிட்டு யுத்தத்தை நிறுத்தி இந்திரனுடன் இலங்கைக்கு செல்ல தன் படைகளுக்கு உத்தரவிட்டான் ராவணன். பிரம்மாவிடம் சென்ற தேவர்கள் இந்திரனை ராவணன் தூக்கி சென்று விட்டான், ராவணனிடமிருந்து இந்திரனை விடுவித்து கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. தேவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட பிரம்மா ராவணனிடம் சென்று பேச ஆரம்பிக்கிறார். நீயும் உன் மகனும் போரில் காட்டிய திறமையை கண்டு திருப்தி அடைந்தேன். உன் மகனின் ஆற்றல் உன்னை விடவும் பல மடங்கு உயர்வாக இருக்கு. உன் மகன் மேகநாதன் இந்திரனை வென்றதால இன்று முதல் இந்திரஜித் என்று அழைக்கப்படுவான். உங்களது ஆற்றலால் மூ உலகையும் வெற்றி பெற்று விட்டாய். உனது ஆசை பூர்த்தி அடைந்து விட்டது. அதனால இந்திரனை விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ராவணன், இந்திரனை வென்று தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் இந்திரஜித், அவனிடமே கேட்டுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். பிரம்மா இந்திரஜித்திடம், இந்திரனை விட்டுவிடு, அதற்கு பதிலாக உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு இந்திரஜித், எனக்கு இறப்பில்லா அமரத்துவம் வேண்டும், அதனை நீங்கள் வரமாக தந்தால் இந்திரனை விட்டுறேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு பிரம்மா, அமரத்துவம் என்பது உயிரினங்களுக்கு கிடையாது, ஏதோ ஒரு விதத்துல மரணம் நிச்சயமாக வந்தே தீரும், ஏதேனும் ஆற்றல் மிக்க பிராணியிடம் உன் மரணத்தை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்திரஜித் தன் நிபந்தனைய பிரம்மா கிட்ட சொல்றான். நான் யாகம் வளர்த்து பூஜைகள் செய்து பின் யுத்தத்துல இறங்கினா என்னை யாராலும் வெற்றி பெற முடியாது என்ற வரத்தை கொடுங்க. யாகம் வளர்த்த அக்னியில இருந்து எனக்கு குதிரையுடன் கூடிய ரதம் வரணும், அந்த வாகனத்துல நான் இருக்கும்போது எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற வரத்தையும் கொடுங்க. இப்போதே இந்திரனை விட்டுறேன். அந்த யாகத்தை நான் செய்து முடிக்கும் முன் யாராவது அந்த யாகத்தை தடுத்து என்னை வெற்றி பெற்றால் எனக்கு முடிவு வரட்டும் அப்படின்னு சொல்றான். பிரம்மா அப்படியே ஆகட்டும்னு வரத்தை கொடுக்கிறாரு. இந்திரஜித் இந்திரனை விடுவித்தான். மூ உலகையும் வென்ற ராவணன் இலங்கைக்கு சென்று அங்கிருந்தபடியே மூ உலகையும் ஆட்சி செய்தான். இந்திரன் தன் மதிப்பை இழந்ததால பேசாமல் மௌனமா இருக்கான். பிரம்மா இந்திரனின் மனநிலையை உணர்ந்து அவனுக்கு ஆறுதல் வார்த்தைகள் பேசினார். நீ அகலிகையை அடைய முயற்சி செய்த போது கௌதம மகரிஷி உனக்கு பல சாபங்கள் கொடுத்தார். அதுல எதிரிகளிடம் சிக்கிக் கொள்வாய், இந்திர பதவி உனக்கு நிரந்தரமாக இருக்காது அப்படின்னு சாபமிட்டிருந்தார். அந்த சாபத்தின்படி இப்பொழுது ராவணங்கிட்ட சிக்கிக்கிட்ட, உனது பதவியும் பறிபோனது, அவரது சாபமும் நிறைவேறிவிட்டது. ஆகையால் கவலைப்படாதே, நீ செய்த தவறான காரியத்தின் பலனாக இவற்றையெல்லாம் நீ அனுபவிச்ச. இனி வரும் காலத்துல மனதை ஒருமுகப்படுத்தி யாகம் செய். அந்த யாகத்தின் பலனாக நீ தூயவனாகி இந்திர பதவியை மீண்டும் பெறுவாய் அப்படின்னு சொல்றாரு. பிரம்மாவின் பேச்சில் திருப்தி அடைந்த இந்திரன் யாகங்கள் பல செய்ய ஆரம்பிக்கிறான். பிரம்மா ராவணனுக்கும் இந்திரஜித்துக்கும் கொடுத்த வரத்திற்கு எந்த பாதிப்பும் வராமல் ராமனாகிய நீ ராவணனையும் இந்திரஜித்தையும் அழித்து மூன்று உலகையும் ராட்சசர்களிடம் இருந்து விடுவித்து விட்டாய். இந்திரனும் தனது நிரந்தர பதவியை பெற்றுவிட்டான் அப்படின்னு அகத்தியர் ராமரிடம் ராவணன் மற்றும் இந்திரஜித்தின் வரலாற்றை சொல்லி முடிக்கிறார். ராமர் அகத்தியரிடம் மேலும் சில கேள்விகள் கேட்கிறார். தேவர்கள், கந்தவர்கள் என்று மேல் உலகத்தில் இருந்தவர்கள் யாராலும் தனக்கு அழிவு வரக்கூடாது என்று பிரம்மாவிடம் ராவணன் வரம் வாங்கியிருந்தான். அதனால அவனை யாராலும் வெற்றி பெற முடியல. ஆனால் இந்த பூலோகத்தில் வாழும் மனிதர்களையும் மிருகங்களையும் ராவணன் ஒரு பொருட்டாகவே எண்ணியதில்லை. ஆகையால வரம் கேட்கும் போது மனிதர்கள் மற்றும் மிருகங்களால் தனக்கு அழிவு வரக்கூடாது என்று அவன் வரம் கேட்கல. இந்த பூலோகத்துல பல அரசர்கள் இருந்திருக்காங்க. இவர்கள்ல ஒருவரால் கூட ராவணனை வெல்ல முடியவில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இதற்கு அகத்தியர் கூறிய பதில் என்ன? இதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.